அன்பு சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் போறோம் இந்த மே மாதத்துல நிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யற கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசிலிருந்து பயிற்சியாகி மேஷராசிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி என்னைக்கு மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரோகி ஒன்றுங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத துவக்க நாள் அன்னைக்கே குரு பகவான் உங்க அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார் கடந்த கால கட்டங்கள்ல பனிரெண்டாம் இடத்துல மறைந்த குரு நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையிலையும் சரி குழந்தை பாக்கியத்திலையும் சரி தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார் ஆனா இப்போ குரு உங்க ராசியிலயே வந்தவரும் காரணத்தினாலையும் உங்க பாவகம் குழந்தை ஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தையும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்தையும் பார்க்கும் காரணத்தினாலும் நிச்சயமா குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் இன்னொன்னு குழந்தை ஸ்தானாதிபதியான புதன் பகவானும் இந்த மாதிரி மாத முற்பகுதியில உங்க லாபஸ்தானத்துல அமர்ந்து குழந்தை ஸ்தானத்தையே தன்னுடைய ஏழாம் பார்வையை அவருடைய சொந்த வீட்டை பாக்குறார் அப்போ நிச்சயமா குழந்தை பாக்கியம்ங்கிறது உங்களுக்கு சாதகமாவே உண்டு உங்க ராசிக்கு கலத்தர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்துல இருக்காரப்போ திருமண அமைப்பு உங்களுக்கு நிச்சயம் உண்டு கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் சரியாகி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நல்ல பாண்டிங் முற்பகுதியில வரும் தேதி வரைக்குமே உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தேவையில்லாத மனக்குழப்பங்களை கொடுப்பார் விரய செலவுகளை கொடுப்பார் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அடைய விடாம செஞ்சிருப்பார் ஆனா வரும் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்க ராசி அதிபதி உங்க ராசியிலேயே வந்த மருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் காரத்தனால எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் உங்க ஆசைகள் நிறைவேறும் உங்க தேவைகள் பூர்த்தியாகும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க இந்த ஏன்னா சூரியனும் உங்க ராசியிலேயே வந்து வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருவோட சேர்க்கை பெற்று உங்க ராசி அதிபதியோட சேர்க்கை பெற்று சுகஸ்தான அதிபதி உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறார் அப்போ உங்க தன்னம்பிக்கை உயரும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் நம்மளால முடியும் ஒரு நம்பிக்கை உங்க மனசுல பிறக்கும் தன காரகனான குரு பகவான் உங்க ராசிலேயே இருக்கார் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் சற்று குறையும் பகவான் நீச்சமாயிருக்கார் ராகுவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் அப்போ குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் அதுவும் குறிப்பா அந்நிய நபர்கள் மூலமா உண்டாகலாம் அதாவது யாராவது ஒரு மூன்றாம் தலையீடு குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகளோ மனஸ்தாபங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீட்ட முற்றிலும் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கறத மனசுல வச்சுக்கோங்க சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் உச்சபலத்தோட பனிரெண்டாம் பாவகத்துல உங்க ராசியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் மாத முற்பகுதியில இந்த மாத பிற்பகுதியில வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானாதிபதி உங்க ராசியிலே காரணத்தால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பூமி மனை வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதுசா வீடு கட்டுவீங்க ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்களும் நடுவுல சில காலமா கட்டுமான பணிகள் தடையில இருக்குங்கிறவங்க கூட மீண்டும் அந்த கட்டுமான பணியை தொடங்கிறது கொண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு ஞானக்காரகனான கேது பகவான் புத்திக்காரகனான வீட்டுல சஞ்சாரம் செய்யறதும் அந்த கேதுவ குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினாலையும் குழந்தை காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும் குழந்தைகளோட இருந்த மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கும் குழந்தைகள் வகையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும் குழந்தைகளுடைய படிப்புகள் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல வேலை அமையலன்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும் குழந்தைகள் வகையில அனுகூலம் உண்டாகும் குழந்தைகளுடைய எதிர்காலம் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் பாராமடத்தை இடத்தை குரு பகவான் பாக்குறாரு இல்லையா அப்போ கடன் சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் உங்க கடன்களை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் நீண்ட காலமா இருந்த எதிர்ப்பு பகை மறைமுக எதிர் தொந்தரவுகளில் இருந்து விடுபடக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமா உண்டு வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நிச்சயமா உங்க வீட்டுல நடக்கும் அதே மாதிரி குரு பகவானும் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார் நிச்சயமா திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகியும் உண்டு கூட்டுத் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும் கூட்டாளிகளோடையும் நல்ல அனுசரணையான அணுகுமுறையை இந்த நீங்க கடைபிடிப்பீங்க நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாகவும் பெண்ணா இருந்தா கணவன் மூலமாகவும் அனுகூலங்கள் இருக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் சப்போர்ட்டிவா இருப்பீங்க இந்த காலகட்டத்துல பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு இன்னொன்னு தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று கும்பமனையில பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கு லாபாதிபதி குரு பகவான் இங்க ராசிலேயே இருக்கும் காரணத்தினால நல்ல லாபங்கள் இந்த காலகட்டத்தில உங்களுக்கு இருக்கும் பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் அஷ்டமாதிபதியும் உங்களுக்கு இதே குரு பகவான் உங்க ராசியிலே இருக்கும் சேர்க்கைங்கிறது இருக்கும் அமைப்புகளை நீண்ட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை நிச்சயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் வேலை கிடைக்கும் நல்ல வேலை நீங்க படிச்ச உண்டான உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் ஓன் பிசினஸ் புதுசா ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதுசா இன்னொரு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் லாபஸ்தானத்து ராகு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை பிரமாதமா கொடுப்பார் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் அந்நிய நபர்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் வெளிநாட்டு கான்ட்ராக்ட் எல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே உங்க விரையாதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க அதே மாதிரி சகோதர காரகனும் இந்த செவ்வாய் பகவான் ராகு சேர்க்கை பெற்று இருக்கும் காரணத்தினால சகோதர உறவுகளோட கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க தந்தை வழியில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனை பிரச்சனைகள் தொந்தரவுகள் இது எல்லாமே நீங்கும் தந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க அனுகூலங்கள் வெளிநாட்டு அமைப்புகளை வேதனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் குத்திகாரகன் புதன் ராகுவோட சேர்க்கை பெற்று மாத முற்பகுதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது அது ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும் பிசினஸ் வைசா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் சரி இன்வெஸ்ட்மென்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் உங்க ராசியிலேயே வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்க வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அம்மன் வழிபாடு செய்யறதுனாலும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதுனாலும் நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில இருக்கும் தடைகள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்